2025 மே மாதம் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் இந்த மே மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானமென்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்குள் உச்சநிலையில் பலம் நிறைந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அற்புதமான அம்சமான அமைப்பாகும். வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பெற்று உச்சநிலையில் பெரும்பாலும் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். பணப்புழக்கங்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலப்படுத்துவதால் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். அரசியல் துறை கலைத்துறையில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கனவில் கூட கண்டிராத அளவிற்கு நல்லபல வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் உங்களை சந்தர்ப்பங்கள் தேடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத ஆடம்பரமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் புதிய தயாரிப்பு முயற்சியில் அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகள் எளிதில் இனிதாக உங்களை தேடி வரும். அரசியல் ரீதியான சங்கடங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு நல்லவித தீர்வு கிடைக்கும். மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் மன அழுத்தங்கள் நீங்கி முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இனிமையும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் சுக்கிரன் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மே மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் பலம் பொருந்திய அமைப்பில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் இரண்டாம் பகுதியில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அபாரமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அது மட்டுமில்லாமல் புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் இந்த மாதத்தின் முதல் பாதியில் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் இரண்டாம் பாதியில் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரிக்க இருக்கிறார். புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை அபரிவிதமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குவதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சியோகங்களும் எந்தவிதமான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அபரிவிதமான அதிகபட்ச வளர்ச்சிகளை நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் நிச்சயமாகவே நல்ல தீர்வு கிடைக்கிறது என்பதை சூரியனின் உச்சநிலை சஞ்சார அமைப்பும் புதனுடைய அமைப்பும் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. நவகிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமென்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இதுவரையில் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பது என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக முன்னதாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய அசையும் அசையா சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். அதுமட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களை ஆற்றல்களை பூமிகாரகரான செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். அதிரடியாக அதிவிரைவாக வீரத்துடன் விவேகத்துடன் பல்வேறு விதங்களான காரியங்களை மிகச்சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் திறம்படவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் பெயர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த மே மாதம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மே மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசிநாதனாக பெருங்கொண்ட சுபகிரகமான குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மே மாதம் 11ஆம் தேதி முதல் குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைந்து சஞ்சரிக்கிறார். இந்த மே மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக குருவின் சஞ்சார அமைப்பு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. குருவின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பொற்காலம் பொக்கிஷகாலம் வசந்தகாலம் என்று சொல்ல முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு 11ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு அவற்றில் கண்டிப்பாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எந்தவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. குருவுக்கு பலமாய்ந்த அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் கல்யாண கனவு நினைவாகும். குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான இனிதான சுபவிசேஷ நிகழ்வுகள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் எளிதாக அதுவாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் விலகி உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும்.
அது மட்டுமில்லாமல் எல்லா வகைகளிலும் நன்மைகள் மட்டுமே உங்களை தேடி வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த முதல் தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உயர்வுகளும் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் குரு தன்னுடைய சுபபார்வையால் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அபரிவிதமான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எனவே கண்டிப்பாகவே அபரிவிதமான பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக குரு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவ விடாமல் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு நல்லபல முன்னேற்றங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் இனிதாக நிறைந்து குரு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய நிம்மதிகளை பாதித்து கொண்டிருந்த எல்லாவிதமான காரியங்களிலும் இந்த தருணத்தில் நிம்மதி என்பது அதிகரிக்கும். மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை பெருகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் கடன் ரீதியான தொந்தரவுகள் தொல்லைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் மனச்சங்கடங்கள் நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான விஷயங்களிலும் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீதிமானாக நியாயஸ்தராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சனி இந்த மே மாதத்தில் திருக்கணிதத்தின்படி தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்துள்ளார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் தான் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய துளியளவான முயற்சி கூட புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே உங்களுடைய ராசிக்கு வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்குள் ராகு சனியுடன் சேர்க்கை பெற்று அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் திருக்கணிதத்தின்படி முழுமையாக இந்த மாதம் 18ஆம் தேதி முதல் சனியுடன் ராகு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சேர்க்கை பெறுவது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது.
ராகுசனி சேர்க்கை காரணமாக இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு எல்லாவிதங்களிலும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் எளிதாக உங்களை இனிதாக நிறைந்து தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து சாயாகிரகமான சர்ப்பகிரகமான கேது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு நுழைந்து சஞ்சரிப்பதும் சிறப்பு. எனவே பல்வேறு விதங்களில் உங்களுக்கு இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் மறைந்து மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் நெருக்கடிகள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சம், மனக்குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி சிறப்பு வாய்ந்த துடிதுடிப்புடனும் அதிவிரைவாகவும் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தெளிவாகவும் துல்லியமாகவும் திறம்படவும் எல்லாவிதமான பணிகளிலும் செயல்படுவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த மே மாதத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நீங்கி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி சார்ந்த விஷயங்களும் உயர்கல்வி ரீதியான பணிகளும் மிகச்சிறப்பாக அமையும். சந்திரனை பொறுத்தமட்டில் 12 ராசிகளிலும் சஞ்சரித்து நன்மை தீமைகளை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பெரும்பாலும் நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். இந்த மே மாதத்தை தனுசுராசிக்காரர்கள் இன்னும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது.